ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெடிமேடு புரோட்டா தாங்க போட போகிறோம் காலை டிஃபனுக்கு இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா 5 புரோட்டா இருக்குங்க. 5 புரோட்டா ஒரு பாக்கெட்டில் 50 ரூபா தான். புரோட்டா செய்ய தெரியாதவங்க கடையில் வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு புரோட்டா சாப்பிட்டா 2 புரோட்டா சாப்பிட்டாவே போதுங்க, பெரிய பெருசாக இருக்குது. இப்போ வாங்க ரெடிமேடு புரோட்டாவை போட்டு எடுக்கணும். கடா சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் தடவியாச்சு. அப்படியே ரெடிமேடு புரோட்டா எடுத்து நம்ம தேய்க்க தேவையில்ல, மாவு பண்ண தேவையில்ல, அப்படியே வாங்கினதை எடுத்து அப்படியே போட்டு வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா புரோட்டா வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நேற்று முட்டை கிரேவி செஞ்சுருந்தேன், அதை தான் புரோட்டாவுக்கு நாங்கள் தொட்டுக்க போகிறோம். எண்ணெய் தடவிட்டு இப்படி சுட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. புரோட்டா செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. இப்போ புரோட்டா ஒரு புரோட்டா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்த புரோட்டாவையும் எண்ணெய் தேய்ச்சிட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு தடவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா புரோட்டாவையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் நைட்டு வச்ச முட்டை கிரேவியை தான் நாங்கள் தொட்டு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.